வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் நம்ம கனவு காண் சேனல் மூலிமா நீதி வெல்லும்னு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நடத்திட்டு வரோம். அதோட இரண்டாவது டெஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதாவது மேக்ஸும் திறனாய்வு தேர்வும், அதாவது மேக்ஸ் சைக்காலஜி இருக்கு இல்லைங்களா, அதோட ஆன்சர் வந்து எப்படி சால்வ் பண்ணலான்றதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் முதல் இருபத்தஞ்சு கேள்விக்கான பதில் எப்படி சால்வ் பண்ணுறதுன்ட்டு நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா வந்து டோட்டலாக வந்து ஃபிஃப்டி கொஷின் இருக்கும். ஐம்பது கொஷின் ஒரே ஐடியா லென்த்தாக போச்சுன்னா உங்களுக்கு வந்து ஐம்பது கொஷின் ஒன்றா பார்க்கறதுனால போர் அடிச்சிடும். அதனால் இருபத்தஞ்சு கொஷின் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டாக போடுறேன். அடுத்து இருபத்தஞ்சு கொஷின் வந்து செகண்ட் பார்ட்டில் போடுறேன். அதே போல் இந்த டெஸ்ட் எழுதி பார்த்தவங்க உங்களோட மார்க்கை கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் வந்து எத்தனை பேர் டெஸ்ட் வந்து ப்ராப்பராக எழுதுறீங்க, எத்தனை பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது. இப்போது நீங்கள் சொன்னீங்கன்னா தான் எனக்கு தெரியும் அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துகிட்டு போகலாமா இல்லை ட்ராப் பண்ணிடலாமான்றது. அதனால தான் சொல்கிறேன், உங்களோட மார்க்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் தெரியும் எனக்கு எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இப்போ வாங்க சம் எப்படின்னு பார்க்கலாம். முதல் question, A is to B equal to three is to four, B is to C equal to eight is to nine, A is to C எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி மாடல் வந்தால் எப்படி போடணுன்றதுக்கான வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்கும். அது வந்து பார்க்காதவங்க பார்த்துங்க. மேக்ஸ் டாப்பிக்குன்ட்டு வந்து தனியாக போட்டிருப்பேன். அதோட பிளேலிஸ்ட்டை டிஸ்கிரிப்ஷன் லிங்க் பண்ணி விட்றேன், பார்க்காதவங்க பார்த்துங்க. இப்போது A is to B is to C, அதாவது மூணு லெட்டர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஏ பி சி இந்த மாதிரி எழுதிக்கங்க. இப்போது ஏ is to be வந்து த்ரீ is to ஃபோர்னு கொடுத்துருங்களா, முதல்ல வந்து த்ரீ ஃபோர் அந்தந்த லெட்டருக்கு நேராக எழுதிங்க. பி is to C வந்து எயிட் is to nine கொடுத்துருங்களா, பினா வந்து பிக்கு நேராக வந்து எயிட்டு, சிக்கு நேராக நைன் இப்படி எழுதிட்டு இப்போது பக்கத்தில் கேப் இருக்கு இல்லைங்களா, இந்த இடம் கேப் இருக்குது, இந்த இடம் கேப் இருக்குது, அதுக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ அதை எடுத்து போட்டுங்க. இதுக்கு முன்னாடி நாலு இருக்குது, இதுக்கு முன்னாடி எட்டு இருக்குது, சரிங்களா. இந்த மாதிரி போட்டுட்டு இந்த நம்பரை பெருக்கிக்கணும். இப்போது மூணு இன்ட்டு எட்டு வந்து இருபத்தி நாலுன்னு வரும், சரிங்களா. இதில் ஒம்பது இன்ட்டு நாலு வந்து முப்பத்தி ஆறுன்னு வரும், சரிங்களா. நம்மளுக்கு தேவை வந்து ஏசி தான், பி வந்து நம்மளுக்கு கேட்கல, அதனால் அது பிரச்சனை இல்லை. இப்போது ஏ is to C வந்து இருபத்தி நாலு is to முப்பத்தி ஆறுன்னு கண்டுபிடிச்சோமா. அதை அடிச்சிங்கன்னா ஆறாவது வாய்ப்பாட்டில் நாலு முறை, ஆறாவது வாய்ப்பாட்டில் ஆறு முறை, திருப்பி அடிச்சிங்கன்னா ரெண்டாவது வாய்ப்பாட்டில் ரெண்டு முறை, ரெண்டாவது வாய்ப்பாட்டில் மூணு முறை, அப்போது ரெண்டு is to மூணுன்னு வருமா. அப்போது இந்த கேள்விக்கான பதில் வந்து ஆப்ஷன் சி தான் வந்து டூ is to three. ஆப்ஷனை கரெக்டாக பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். ஏ is to சின்னு கேட்டால் தான் வந்து டூ is to த்ரீன்னு வரும். இதே வந்து ஆப்ஷனில் சி is to ஏன்னு கூட கேட்பாங்க. அதனால் கொஸ்டினில் என்ன கேட்குறான்னு பாருங்கள். அப்படி சி is to ஏன்னு கேட்டாங்கன்னா பி ஆப்ஷன் தான் வரும், த்ரீ is to டூன்னு வரும். அதனால் பார்த்துக்குங்க, சரிங்களா. அடுத்து இரண்டாவது கேள்வி, ஒரு நிலையான பகடையில் ஐந்தின் எதிர்பக்கம் என்னவாக இருக்கும்? இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது ஒன்றும் இல்லை, நிலையான பகடைனா ரெண்டு பக்கத்தோட கூடுதல் வந்து ஏழுன்னு அமையும், சரிங்களா. இது எப்படி ஞாபகம் வச்சுதுன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கத்திலே பகடையில் பெரிய எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு, சிறிய எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, இது ரெண்டும் கூட்டினீங்கன்னா ஏழுன்னு அமையும், சரிங்களா. அதே போல் மற்றது அடுத்த பெரிய எண் வந்து அஞ்சு, அடுத்த சிறிய எண் வந்து ரெண்டு, இதை கூட்டினீங்கன்னா ஏழுன்னு வரும். அதே போல் மிச்சம் இருக்கிறது அடுத்த பெரிய எண் நாலு, அடுத்த சிறிய எண் மூணு, சரிங்களா? இதை கூட்டினீங்கனாலும் ஏழு வரும். இப்போது இந்த மூணு காம்பினேஷன் நம்ம ஆட் பண்ணும்போது மட்டும்தான் ஏழுன்ற கான்செப்ட் வருது இல்லைங்களா? அப்போது நம்மளுக்கு வந்து கூட்டினா ஏழுன்னு வரணும் ரெண்டு பக்கத்தையும். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்களா, அஞ்சு கூட எதை கூட்டினா ஏழு வரும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கூட்டினீங்கன்னா ஏழு வரும். அப்போ இதுதான் வந்து இதுக்கான ஆன்சர், சரிங்களா? அடுத்த கேள்வி, இந்த மாதிரி பகடை கொடுத்துட்டு நாலுக்கு எதிரே உள்ள எண் என்னன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா ரெண்டு ரெண்டு நம்பர் எங்கே காமனாக இருக்குன்னு பாருங்க, சரிங்களா? இங்கே ஒன்று அஞ்சு காமனாக இருக்குங்களா? அதே மாதிரி ஒன்று அஞ்சு காமனாக இருக்குங்களா? ஆறுக்கு ஆப்போசிட்டு மூணு, சரிங்களா? அதாவது ரெண்டு ரெண்டு நம்பர் காமனாக இருந்துச்சுன்னா மிச்சம் இருக்கிற நம்பர் தான் வந்து அது அதுக்கு ஆப்போசிட், சரிங்களா? அதே போல் இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு மூணு காமனாக இருக்குது, இங்கே ரெண்டு மூணு காமனாக இருக்குது. அப்போது நாலுக்கு ஆப்போசிட் வந்து ஒன்று, சரிங்களா? இதை வச்சு நாலுக்கு ஆப்போசிட் ஒன்றுன்றதை கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி மூணுக்கு ஆப்போசிட் ஆறுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது நாலுக்கு ஆப்போசிட் வந்து ஒன்று, மூணுக்கு ஆப்போசிட் வந்து ஆறு, மிச்சம் இருக்கிறது ரெண்டும் நாலும் தான், அது ரெண்டும் வந்து ஆப்போசிட்டாக அமையும், சரிங்களா? இப்படி வந்து கண்டுபிடிக்கலாம். எல்லா டைப் இருக்கு இல்லைங்களா? அதுக்கான வீடியோவும் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதுவும் அந்த பிளேலிஸ்ட்டே இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. அடுத்த கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ள பகடையின் ஆறுக்கு எதிரே உள்ள எண் என்னன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? இங்கே ஆறு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு எதிர்க்கு இது வந்து இன்னொரு பகடை, சரிங்களா? ஓப்பன் டைஸ்ன்னு சொல்லுவாங்க, திறந்த பகடைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆறுக்கு எதிர்க்கு இருக்குது. எப்பவுமே வந்து இந்த மாதிரி டைஸ் கொடுத்துட்டாங்கன்னா இங்கே வெளியே இருக்கு இல்லைங்களா, இது ஒன்று இது ஒன்று, அது ரெண்டும் வந்து எதிரே திசையில் அமையும், சரிங்களா? அப்போது ஆறுக்கு ஆப்போசிட் வந்து ரெண்டு தான் வந்து இந்த பக்கம் இருக்குது. அப்போ இது சரியாக போச்சு, ரெண்டு தான். மிச்சம் இருக்கிறது எப்படி அமையும்னா ஒன்று விட்டு ஒன்று. இப்போ ஒன்று கத்துது மூணு இருக்குங்களா, அதை விட்டுட்டு அதுக்கு அடுத்த நம்பர் நாலு ஆச்சுங்களா? இப்போ ஒன்று நாலும் எதிர் எதிர் பக்கத்தில் அமையும், மூணும் அஞ்சும் எதிர் எதிர் பக்கத்தில் அமையும். ஏன் ஒன்று விட்டுனா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எதிர் வீட்டில் வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? நம்மளுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க நம்மளுக்கு எதிர் வீட்டில் வரமாட்டாங்கன்ற மாதிரி ஞாபகம் வச்சுனா போதும், இந்த இது வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் ஞாபகம் இருக்கும், சரிங்களா? அடுத்து சுருக்குக. இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா போர்ட் மாஸ் யூஸ் பண்ணணும், சரிங்களா? பிஓடிஎம்ஏஎஸ் அப்படின்னா என்னன்னா பினா ப்ராக்கெட்டு, ஓனா ஆஃப், டினா டிவைடு, எம்னா மல்டிப்ளிகேஷன், ஏனா அடிஷன், எஸ்னா சப்ராக்ஷன். இந்த ஆர்டரில் தான் வந்து நீங்கள் சால்வ் பண்ணணும். நார்மலாக அவங்க கொடுத்துக்கிற ஆர்டரில் சால்வ் பண்ணிங்கன்னா ஆன்சர் தப்பாக வந்துடும். இப்போ பாருங்கள், ப்ராக்கெட் ப்ராக்கெட் உள்ள இருக்கிறது ஃபஸ்ட் சால்வ் பண்ணிடுங்க. மூணு மைனஸ் ரெண்டு வந்து ஒன்று, சரிங்களா? இங்கே அடுத்து ஆறு ப்ளஸ் ரெண்டு எட்டுங்களா, எட்டு மைனஸ் ஒன்று. அதாவது இந்த ப்ராக்கெட்டில் முடிச்சுட்டு அதுக்கடுத்து இது இருக்கு இல்லைங்களா, இதை முடிச்சுட்டு இந்த ப்ராக்கெட் உள்ள முடிச்சுட்டு தான் அடுத்தது அதுக்குள்ளே போகணும், சரிங்களா? எட்டு மைனஸ் ஒன்று வந்து ஏழுன்னு வரும். ஆல்ரெடி வந்து ஒன்பது இருக்குது, ஒன்பது மைனஸ் ஏழு வந்து ரெண்டுன்னு வரும், சரிங்களா? அப்போது இந்த டோட்டல் ப்ராக்கெட்டுக்கு ரெண்டுன்னு வர மதிப்பு. இங்கே ஆல்ரெடி அஞ்சு இருக்குது, அஞ்சு கூட ரெண்டு கூட்டினீங்கன்னா ஏழு வரும், சரிங்களா? இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்து ஆறாவது கேள்வி, ஐந்து நபர்கள் பிக்யூஆர்எஸ்டி வட்டமாக மையத்தை நோக்கி அமைந்துள்ளனர், சரிங்களா? இதை வந்து கேள்வி தெளிவாக படிங்க. மையத்தை நோக்கினா நம்ம பார்க்குறாங்கள வரும், சரிங்களா? மையத்திற்கு எதிர்க்கே, அதாவது வெளியே பார்த்த மாதிரி உட்காந்துக்கிறாங்கன்னா அது வேறு மாதிரி வரும், அப்படியே நம்ம போடுறதுக்கு ஆப்போசிட்டாக வரும், சரிங்களா? அதனால கொஸ்டின் வாங்கியா பார்த்துங்க, இது மையத்தை நோக்கின்றதுனால அப்படியே போடலாம். ஆர் என்பவர் டீயின் இடதுபுறம், சரிங்களா? நீங்கள் எப்படி வட்டம் போட்டு போடுவீங்க, நான் வந்து நார்மலாக டேரெக்டாகவே போட்டுருவோம். எப்படின்னு பாருங்கள். இப்போ ஆர் என்பவர் டீயின் இடதுபுறம் இருக்காரா, டி இங்கே இருக்காருன்னு வச்சுங்க, டிக்கு இடதுபுறம்னா லெஃப்ட் சைடு இங்கே இவர் ஆறு, சரிங்களா? வந்துட்டாருங்களா? அடுத்து பி என்பவர் எஸ்ஸுக்கும் டிக்கும் இடையில் உள்ளார், சரிங்களா? அதாவது பி என்பவர் வந்து எஸ்ஸுக்கும் டிக்கும் நடுவில் இருக்கார். அப்போது இங்கே எஸ் போட்டோன்னா நம்மளுக்கு வந்து நடுவில் வந்து ஆறு வந்துடும். அதாவது டிக்கும் எஸ்ஸுக்கும் நடுவில் ஆறு வந்துடும். அதனால் இங்கே வரமாட்டார். இங்கே எஸ் போட்டிங்கன்னா இங்கே நடுவில் பி வந்துருமா? அப்போது இந்த ஸ்டேட்மெண்ட் படி இந்த ஆர்டர் வந்துடும், சரிங்களா? என்றால் ஆர் என்பவருக்கு இடதுபுறத்தில், அதாவது இங்கே, சரிங்களா? யார் வருவாங்கன்னு கேட்டிருக்காங்க. இங்கே பி கியூ ஆர்எஸ்டின்னு இருக்காங்க இல்லைங்களா? பி இருக்காங்க, ஆறு டி எஸ், சரிங்களா? இவங்களாம் இருக்காங்க. இல்லாதவர் வந்து கியூ தான், சரிங்களா? கியூன்றவர் இங்கேயும் வரும் இங்கேயும் வரும். ஏன்னா வந்து வட்டமாக உட்காந்தாங்கன்னா எஸ்ஸுக்கு பக்கத்தில் கியூ வருவாங்க. அதாவது எஸ்ஸுக்கும் ஆருக்கும் நடுவில் கியூ வரும். அப்போது நம்மளுக்கு கேட்டுக்கிறது என்னது? ஆறுக்கு இடதுபுறம், சரிங்களா? இடதுபுறம்னா கியூ. இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை, சரிங்களா? அடுத்து இந்த கேள்வி பாக்ஸ் போட்டிருக்காங்க இல்லைங்களா? நாலு பாக்ஸ் இருக்குது, இங்கே நாலு டாட் இருக்குது. அதாவது ஒரு பாக்ஸுக்கு ஒரு டாட், ஒரு பாக்ஸுக்கு ஒரு டாட், ஒரு பாக்ஸுக்கு ஒரு டாட், ஒரு பாக்ஸுக்கு ஒரு டாட், ஒரு பாக்ஸுக்கு ஒரு டாட். அதாவது ஒரு பாக்ஸுக்கு ஒரு டாட்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து இங்கே வந்து இங்கே ஒரு பாக்ஸு, இங்கே ஒரு பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா? அப்போது ரெண்டு டாட், இங்கே ஒரு டாட், இங்கே ஒரு டாட், சரிங்களா? இதே வந்து இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற பாக்ஸும் கன்ஃபியூஸ் ஆகும். இது வந்து இந்த இந்த ரெண்டு பக்கம் வந்துச்சுன்னா தான் இந்த டாட் வரும். இதுவும் வந்து மேலே கீழே வரணும், இது சைடில் வரணும், சரிங்களா? இப்போது இந்த ஆன்சர் தான் வந்து கரெக்டான ஆன்சர், சரிங்களா? இதில் வந்து எக்ஸ்ட்ரா பாக்ஸ் வரவே எல்லாரும் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சார் வந்து கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி எது இருக்கோ அதை தான் வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணணும், சரிங்களா? ஏன்னா எல்லாத்துக்குமே காமனாக பாக்ஸ் கொடுத்துட்ருக்காங்கன்றதுனால அதுதான் நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணணும். உள்ளே இருக்கிற டாட் தான் முக்கியம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணிக்கணும், சரிங்களா? அடுத்து எட்டாவது கேள்வி, நாற்பத்தஞ்சு மற்றும் அறுபது என்ற எண்களின் மீப்போவா மற்றும் மீசிமா என்னன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு இங்கே அறுபது, சரிங்களா? ரெண்டுத்துக்கும் எடுத்தீங்கன்னா பதினஞ்சாவது வாய்ப்பாடு டேரெக்டாக எடுத்துக்கிறேன், மூணு முறை நாலு முறை, சரிங்களா? இந்த மாதிரி டேரெக்டாக எடுக்காதவங்க அஞ்சாவது வாய்ப்பாடுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஒரே ஒரு வாய்ப்பாடு தான். அதாவது ஹையஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் காமனாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சு தான். அதுக்கு மேலே வந்து வேறு வேறு நம்பர் வருதுங்களா? அப்போது பாஞ்சுன்றது தான் வந்து இதுக்கான மீ போ வா, சரிங்களா? மீசிமான்றது என்னன்னா இந்த பாஞ்சு இன்ட்டு மூணு இன்ட்டு நாலு, சரிங்களா? இது மூணுத்தையும் பெருக்குனீங்கன்னா வர்றது தான் வந்து மீசிமா. மீசிமாவோட மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது, சரிங்களா? இதை பெருக்கி பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பதுன்னு வரும். ஒன்றும் இல்லை, பாஞ்சு இன்ட்டு நாலு போட்டிங்கன்னா அறுபதுன்னு வரும். அறுபது இன்ட்டு மூணுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பதுன்னு வரும், சரிங்களா? இப்போது மீப்போவா வந்து பாஞ்சு, மீசிமா வந்து நூற்றி எண்பது. இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி, இரண்டு எண்களின் விகிதமானது பதினஞ்சு இஷ்டு பதினொன்று மற்றும் அவற்றின் மீப்போவா பதிமூணு எனில் அந்த எண்கள் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ மீப்போவானா இதுக்கு முன்னாடியே சொன்னோம், ஹையஸ்ட்டாக எந்த நம்பரால் வகுப்படுதோ அதுதான் வந்து மீப்போவான்னு சொன்னோம், சரிங்களா? அப்போ அந்த நம்பர் வந்து இப்போ பதினஞ்சு ஈஸ்ட்டு பதினொன்றுன்னு இருக்கு இல்லைங்களா? இப்போது நம்மளுக்கு வந்து மீப்போவா கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போது பதினஞ்சு இன்ட்டு பதிமூணு, சரிங்களா? அந்த பதிமூணை பெருக்கணும், சரிங்களா? பதினொன்று இன்ட்டு பதிமூணு. ஏன் வேறு நம்பரால் பெருக்கக்கூடாதுன்னா இப்போ மிச்சம் இருக்கிறது பொதுவாக இருக்கிறத மட்டும் பெருக்கிறணும், பொதுவாக இல்லாதது வந்து எல்சிஎம்மாக அமையும்னு நான் முன்னாடியே சொன்னோம் இல்லைங்களா? அதனால தான் இதை பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு இஷ்டு நூற்றி நாற்பத்தி மூணுன்னு வரும். இதுதான் வந்து அந்த இரண்டு எண்கள், சரிங்களா?
அடுத்து ரூபாய் பன்னிரெண்டாயிரத்துக்கு பத்து பர்சன்டேஜ் வட்டி விகிதத்தில் நாலு மாதங்களுக்கு தனி வட்டி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? பன்னிரெண்டாயிரம்னா இது பன்னிரெண்டாயிரம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், லாஸ்ட்லேருந்து ஒரு புள்ளி தள்ளி வச்சா நம்மளுக்கு வந்து பத்து பர்சன்டேஜுக்கான மதிப்பு இருக்குன்ட்டு. இதை அடிச்சிங்கன்னா ஆயிரத்தி இரநூறுன்னு வரும். சரிங்களா? இப்போ ஆயிரத்தி இரநூறுன்னு வந்துறதுனால நம்ம டேரெக்டாக வந்து ஆப்ஷன் பியில் ஆயிரத்தி இரநூறு இருக்குது அப்படின்றதுனால அது போட்டக்கூடாது. அதே மாதிரி நாலுன்றதுனால நாலால் பெருக்கிட்டு அப்படியே நாலாயிரத்தி எட்நூறுன்னு ஃபஸ்ட் ஆப்ஷனும் போடக்கூடாது. ஏன்னா இங்கே நாலு மாதம்னு கேட்டுருக்காங்க. இது வந்து ஒரு வருஷத்துக்கான வட்டி. ஆயிரத்தி இரநூறுன்றது ஒரு வருஷத்துக்கான வட்டி. நம்மளை கேட்டுக்கிறது வந்து நாலு மாதத்துக்கான வட்டி. ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறுனா ஒரு மாதத்துக்கு எவ்வளோனா மொத்தமாக வந்து ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதமா, அது பன்னெண்டால் வகுத்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கான வட்டி கிடைச்சிரும். பன்னெண்டுனா ஒன்று டபுள் ஜீரோ. சரிங்களா? ஒரு மாதத்துக்கு நூறுரூபா, அப்போ நாலு மாதத்துக்கு நானூறுரூபான்னு வரும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான பதில். அடுத்து பதினோராவது கேள்வி, இரண்டாயிரத்தில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் என்பது எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது நம்ம ஈஸியாக போடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நூறு பர்சன்டேஜ். சரிங்களா? அதில் பாதி ஆயிரன்றது, இதில் பாதி ஐம்பது பர்சன்டேஜா, அதில் பாதி ஐநூறுன்றது, இதில் பாதி இருபத்தஞ்சி பர்சன்டேஜுங்களா. அப்போது டேரெக்டாக இருபத்தஞ்சி பர்சன்டேஜ்ன்றது ஐநூறுரூவான்னு வந்துச்சு. இது வந்து ஆப்ஷன் டியில் இருக்குது. இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. இப்படி பண்ணலன்னா இன்னொரு மெத்தட் இருக்குது. இப்போ ரெண்டாயிரம் இருக்கு இல்லைங்களா, அந்த ரெண்டாயிரத்தில் லாஸ்ட்லேருந்து ஒரு புள்ளி தள்ளி வச்சுன்னா பத்து பர்சன்டேஜுக்கான மதிப்பு, ரெண்டு புள்ளி தள்ளி வச்சுன்னா ஒரு பர்சன்டேஜ் மதிப்பு, ஒரு பர்சன்டேஜ் மதிப்பு கண்டுபிடிச்சிடும். சரிங்களா? இருபது. அப்போ நம்மளுக்கு தேவை இருபத்தஞ்சி பர்சன்டேஜ். இருபத்தஞ்சு இன்ட்டு இருபதுன்னு போட்டிங்கன்னா ஜீரோ ஜீரோ மிச்சம் ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு அஞ்சு ஐநூறுன்னு வருது இல்லைங்களா? இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. எப்படி ஒன்றா போடலாம், உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி சால்வ் பண்ணிக்கோங்க. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, ஒரு பழ வியாபாரி அவரிடம் இருந்த ஆப்பிள்களின் நாற்பது பர்சன்டேஜ் விற்கிறார். சரிங்களா? நாற்பது பர்சன்டேஜ் விற்கிறார். நானூற்றி இருபது ஆப்பிள்கள் விற்பனை செய்யவில்லை. இதை நல்லா பாருங்க. நானூற்றி இருபது ஆப்பிள்களை விற்பனை செய்யவில்லைன்னா அப்போது மிச்சம் இருக்கிற அறுபது பர்சன்டேஜ் தான் வந்து இந்த நானூற்றி இருபது ஆப்பிள்கள். சரிங்களா? அதை கேள்வி ஒழுங்கா பாருங்க. இது படிக்காமல் இந்த செய்யவில்லைன்றத செய்தாருன்றதுனால போட்டிங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் அப்படியே நானூற்றி இருபதுன்னு போட்டு போட்டுருவோம், தப்பாக வந்துடும் ஆன்சரு. அதனால் இங்கே நானூற்றி இருபது தான் வந்து அறுபது பர்சன்டேஜ். சரிங்களா? இப்போது நம்மளுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் மதிப்பு தெரியணும். சரிங்களா? ஏன்னா கேள்வியில் வந்து மொத்தமாக எத்தனை ஆப்பிள் இருந்துச்சுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து நூறு பர்சன்டேஜ் மதிப்பு தேவை. சரிங்களா? அறுபது பர்சன்டேஜ் வந்து அறுநூத்தி இருபதுன்னு இருக்கு இல்லைங்களா? இதில் வந்து அறுபது பர்சன்டேஜில் ஒரு பர்சன்டேஜ் கண்டுபிடினா அறுபதால் வகுத்தினா வந்துடும். சரிங்களா? இங்கே ஏழுன்னு வரும். சரிங்களா? ஒரு பர்சன்டேஜுக்கான மதிப்பு வந்து ஏழு. நம்மளுக்கு தேவை நூறு பர்சன்டேஜ். அப்போ நூறால் பெருக்குனீங்கன்னா ஏழு இன்ட்டு நூறு வந்து எழுநூறுன்னு வரும். அதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அதாவது நூறு பர்சன்டேஜ் அவர்கள் ஆரம்பத்தில் எழுநூறு ஆப்பிள் இருந்திருக்கும். சரிங்களா? அடுத்து ஒரு டிவியின் விலையானது முதலில் முப்பது பர்சன்டேஜ் அதிகரித்து அதன் பின்பு இருபது பர்சன்டேஜ் குறைக்கப்பட்டு விற்றால் அந்த டிவி விற்றதில் லாபம் அல்லது நஷ்ட விகிதம் கேட்குறாங்க. சரிங்களா? இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேரெக்டாக பர்சன்டேஜ் மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா நிறைய பேர் ஃபார்முலா வச்சு போடுங்க, நம்மளுக்கு அப்படி பழக்கம் இல்லை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ டேரெக்டாக பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம வந்து ஒரு தொகையை நிர்ணயிச்சுக்கணும். சரிங்களா? அது வந்து நூறுரூபான்னு வச்சுக்கலாம். இருக்கிறதுலே ஈஸியாக தான். சரிங்களா? முதல்ல வந்து நூறுரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதில் வந்து முப்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா, அப்போது முப்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா நூறுரூபாவில் முப்பது பர்சன்டேஜ் வந்து முப்பது ரூபா. சரிங்களா? அப்போ நூற்றி முப்பதுன்னு வந்துடும். சரிங்களா? திரும்ப வந்து இருபது பர்சன்டேஜ் குறைக்கிறாங்கன்னா நூறுரூபாவில் இருபது பர்சன்டேஜ் குறைக்க மாட்டாங்க, நூற்றி முப்பது ரூபாயில் இருபது பர்சன்டேஜ் குறைப்பாங்க. சரிங்களா? இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்லேருந்து சொன்னீங்களா, லாஸ்ட்லேருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுன்னா அது வந்து பத்து பர்சன்டேஜா. அப்போது பதிமூணு இன்ட்டு அதாவது பதிமூணுன்றது பத்து பர்சன்டேஜ், நம்மளுக்கு தேவை இருபது பர்சன்டேஜ். அது ரெண்டாவது பெருக்குனீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் வந்துடும், அது இருபத்தி ஆறு. சரிங்களா? இப்போது மொத்தமாக வந்து நூற்றி முப்பது ரூபான்னு இருக்குது. இப்போது திருப்பி இருபது பர்சன்டேஜ் கம்மி பண்ணால் அதுலேருந்து இருபத்தி ஆறு ரூபா கம்மியாயிடும். நூற்றி முப்பது ரூபாயில் இருபத்தி ஆறு ரூபா கம்மியாச்சுன்னா நூற்றி நாலு ரூபான்னு வரும் இல்லைங்களா? இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து அதோட விலை வந்து நூறுரூபா. சரிங்களா? அதில் நாலு ரூபாய் எக்ஸ்ட்ரா வைக்கிறோம்னா நாலு பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா வைக்கிறோம். சரிங்களா? அதை வச்சு நாலு பர்சன்டேஜ் அவங்களுக்கு வந்து லாபம் வரும். இதே வந்து தொண்ணூற்றி ஆறு ரூபான்னு வந்துச்சுன்னா நாலு ரூபா நஷ்டம் வருது இல்லைங்களா? அப்போ நூறுரூபாவில் நாலு ரூபான்றது வந்து நாலு பர்சன்டேஜ் வரும். அப்போ நாலு பர்சன்டேஜ் நஷ்டம் வரும். லாப நஷ்ட கணக்கும் நம்ம வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதே போல் தனி வட்டி கூட்டு வட்டிகளும் போட்டிருக்கோம். சரிங்களா? இந்த பர்சன்டேஜ் ப்ராப்ளமாக வந்தால் எப்படி போடலான்றதும் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் அந்த பிளேலிஸ்ட் இருக்கும், பார்க்காதவங்க பார்த்துங்க. அடுத்து ஒரு கூடையில் இருபத்தஞ்சு பைசா, பத்து பைசா மற்றும் அஞ்சு பைசா நாணயங்கள் முறையே one is to two is to three என்ற விகிதத்தில் உள்ளன எனில் அதில் மொத்தம் ரூபாய் முப்பது உள்ளது எனில் எத்தனை அஞ்சு பைசா நாணயங்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இங்கே வந்து அஞ்சு பைசா நாணயம் கேட்டிருக்காங்க. அஞ்சு பைசாவுக்கான விகிதம் என்னன்னு பாருங்க, மூணு. சரிங்களா? இது எல்லாமே போட தேவையில்ல. மூணாலே கொடுத்துக்கிற எண்ணம் வந்து எந்த எண்ணம் வந்து மூணால் வகுப்படுதுன்னு பாருங்க. நூற்றி ஐம்பது மட்டும் தான் மூணால் வகுப்படும். அப்போது ஆப்ஷன் சி தான் வந்து இந்த கேள்விக்கான சரியான விடை. சரிங்களா? இப்போ இப்படி போட்டு பார்த்துட்டுமா, இப்போ செக் பண்ணி பாருங்க. மூணு கூட எதனால் பெருங்கினீங்கன்னா நூற்றி ஐம்பது வரும்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதால் பெருங்கினீங்கன்னா நூற்றி ஐம்பது வரும். சரிங்களா? அப்போது ஒரு மதிப்பு, ஒரு இதோட மதிப்பு வந்து ஐம்பது. சரிங்களா? அதே மாதிரி ஐம்பது ஐம்பது பெருக்கணும். ஃபஸ்ட் இருக்கிறதுல ஒன்றா கூட ஐம்பது பெருக்குனீங்கன்னா ஐம்பதுன்னு வரும். ஐம்பது ஈஸ்ட்டு இதோட ஐம்பது பெருக்குனீங்கன்னா நூறுன்னு வரும். அதே போல் மூணுன்றது கூட ஐம்பதால் பெருக்குனீங்கன்னா நூற்றி ஐம்பதுன்னு வரும். சரிங்களா? இது மூணு தான் வந்து இருக்கிற நாணயங்களோட எண்ணிக்கை. சரிங்களா? இருபத்தஞ்சு பைசா வந்து ஐம்பது இருக்கு இல்லைங்களா? பத்து பைசா வந்து நூறு இருக்குது. அப்போது அது வந்து பத்து ரூபா. சரிங்களா? பத்து பைசா வந்து நூறு இருக்குது. அப்போது பத்து பத்து பைசா வந்து ஒரு ரூபா, நூறு பத்து பைசா வந்து பத்து ரூபா. சரிங்களா? அடுத்து இருபத்தஞ்சு இன்ட்டு ஐம்பதுன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா வரும். சரிங்களா? இதே வந்து அஞ்சு இன்ட்டு நூற்றி ஐம்பது போட்டிங்கன்னா ஏழு ரூபா ஐம்பது பைசா வரும். சரிங்களா? இது போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பது ரூபா வந்துடும் சேர்த்து பார்த்தீங்கன்னா. சரிங்களா? இந்த மாதிரியும் இந்த ச சம்ம சால்வ் பண்ணலாம். அடுத்த கேள்வி, மூணாயிரத்துக்கான பத்து பர்சன்டேஜ் வட்டி விகிதத்தில் ரெண்டு வருடத்திற்கு கணக்கிடப்படும் கூட்டு வட்டிக்கும் தனு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது எப்படி போடலாம்னா ஃபர்ஸ்ட் வந்து மூணாயிரங்களா, பத்து பர்சன்டேஜ் வட்டியா, அப்போது ஒரு ஸ்தானம் தள்ளி வச்சா அது பத்து பர்சன்டேஜ். சரிங்களா? தனி வட்டிக்கு இன்ட்டு ரெண்டு, அதே முந்நூறுபா தான் ரிப்பீட் ஆகும். சரிங்களா? அப்போது தனி வட்டின்றது முந்நூறு ப்ளஸ் முந்நூறு வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஆறுநூறுபா. சரிங்களா? இதே வந்து கூட்டு வட்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வருஷத்துக்கு வந்து ஒரு முந்நூறுபா வந்துருக்குங்களா, அப்போது மூணாயிரத்தி முந்நூறுபா. ரெண்டாவது வருஷம் வந்து அந்த மூணாயிரத்தி முந்நூறுபாயில் பத்து பர்சன்டேஜ் வந்துருக்கும். சரிங்களா? அப்போது ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிங்கன்னா முந்நூற்றி முப்பது ரூபான்னு வரும். சரிங்களா? இப்போது ஆல்ரெடி ஒரு மூணாயிரத்தி முந்நூறு, அது கூட முந்நூற்றி முப்பது ரூபா போட்டிங்கன்னா அறுநூற்றி முப்பது ரூபா வரும். சரிங்களா? அறுநூற்றி முப்பதுக்கும் அறுநூறுக்கும் உள்ள வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா முப்பது வரும். அதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி, ஏழு சிலந்திகள் ஏழு வலையை ஏழு நாட்களில் செய்கின்றன எனில் ஒரு சிலந்தி ஒரு வலையை எத்தனை நாட்களில் செய்து முடிக்கும்னு கேட்டாங்கன்னா நம்ம டேரெக்டாக ஒரு நாள், ஆனால் ஏழு ஏழு இருக்குது, இங்கே ஒன்று ஒன்று இருக்குது, அதனால் ஒன்று வந்துடும்ட்டு போடுவோம். ஆனால் அது தப்பு. ஏன்னா ஏழு சிலந்திகள் ஏழு வலையை ஏழு நாளில் பிரிக்கிறதுனா ஏழு சிலந்தி இருக்கு இல்லைங்களா, ஏழும் தனித்தனியாக பின்னுதுன்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அப்போது ஒவ்வொரு சிலந்தியுமே ஏழு நாளில் ஒரு வலை பின்னாதான் ஏழு நாளில் மொத்தமாக வந்து ஏழு வலை பின்ன முடியும். சரிங்களா? ஒவ்வொரு சிலந்தியும் ஏழு நாளில் ஒரு வலை பின்னாதான் ஏழு நாளில் மொத்தமாக ஏழு வலையை பின்ன முடியும். சரிங்களா? இதை வச்சு தான் இதை போடணும். நம்ம வந்து டேரெக்டாக ஒன்றுன்னு போட்டு தப்பு பண்ணிடக்கூடாது.
அடுத்த கேள்வி, கூட்டு வட்டியில் ஒரு தொகையானது இரு மடங்காக பத்து ஆண்டுகள் ஆகுது ஆகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. நான்கு மடங்கு ஆவதற்கு கூடுதலாக இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆகும்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது பாருங்க, பத்து வருஷம். சரிங்களா? ரெண்டு மடங்கு ஆகுது. சரிங்களா? இதே வந்து இருபது வருஷம்னா நாலு மடங்கு ஆகும் கூட்டு வட்டியில். சரிங்களா? இதே வந்து தனி வட்டியில் பார்த்தீங்கன்னா பத்து பத்து வருஷத்தில் வந்து ரெண்டு மடங்கு ஆகுதுன்னா இருபது வருஷத்தில் நாலு மடங்கு ஆகும். சரிங்களா? இதோட கூட்டு வட்டியில் இப்போ வந்து நம்மளை கேட்டுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா எத்தனை வருஷம் ஆகும்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆல்ரெடி வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு, இன்னொரு பத்து வருஷம் தான் நாலு மடங்கு ஆகிடும். சரிங்களா? அப்போ கூடுதலாக பத்து வருஷம் ஆகணும். சரிங்களா? பத்துன்றது தான் வந்து நம்மளுக்கு சரியான விடை. நம்மளுக்கு வந்து இங்கே இருபது ஆண்டு வருதுன்றதுனால டேரெக்டாக இருபது ஆண்டு போட்டுருவோம், அதுதான் வந்து தப்பு. கூடுதலாக எத்தனை ஆண்டுகள் தேவைப்படுதுன்னு தான் கேட்குறாங்க. அதனால் வந்து இது பத்து ஆண்டுகள் தான் இதுக்கான பதில். இதுக்கு மேலே எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து முப்பதுன்னு வரும். சரிங்களா? முப்பது ஆண்டில் இங்கே நாலு மடங்குன்றது எட்டு மடங்காக இருக்கும். சரிங்களா? ஏன்னா இங்கே ரெண்டு ரெண்டாக வராது, இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டாக போகும். சரிங்களா? கூட்டு வட்டியில். இதே வந்து தனி வட்டியில் பார்த்தீங்கன்னா முப்பதுனா அப்படியே ஆறு மடங்கு, நாற்பதுனா அப்படியே எட்டு மடங்கு, இப்படி தான் போகும். இதே வந்து இங்கே நாற்பதாவது வருஷத்தில் எட்டு இன்ட்டு ரெண்டு பதினாறு மடங்கு இருக்கும். சரிங்களா? தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இதுதான் வித்தியாசம். இது வந்து தனி வட்டி கூட்டு வட்டி டாப்பிக்லேயே வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். புரியாதவங்க அதில் போய் பாருங்கள், அந்த வீடியோவில் ஃபுல்லாக இருக்கும். இங்கே இந்த கேள்விக்கான விடை வந்து இருபது ஆண்டுகள் தான். ஆனால் கேள்வியில் என்ன கூடுதலான்னு கேட்டிருக்காங்க. அதாவது இங்கே பத்தாண்டு இல்லாமல் கூடுதலாக எத்தனை ஆண்டு கேட்டிருக்காங்கன்னா இங்கே பத்தாண்டு இருக்குது, இன்னொரு பத்தாண்டு சேர்த்தா தான் இருபது ஆண்டு வரும். அப்போ பத்தாண்டுகள் தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. சரிங்களா? அடுத்து ஏ பியும் வந்து ஒரு வேலை பன்னெண்டு நாளில் செய்கிறாங்க. சரிங்களா? பியும் சியும் வந்து அதே வேலையை பாஞ்சு நாளில் செய்கிறாங்க. சரிங்களா? சியும் ஏவும் வந்து அதே வேலையை இருபத்தி நாலில் செய்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா மூணு பேர் சேர்ந்து எத்தனை நாளில் செய்வாங்கன்னு கேட்குறாங்க. மூணு பேர் சேர்ந்துனா இந்த மாதிரி போடுங்க. மூணுத்துக்கு lcm எடுத்தீங்கன்னா, அதாவது மீசிஎம் எடுத்தீங்கன்னா அறுபதுன்னு வரும். சரிங்களா? இப்போது பன்னெண்டை வந்து அஞ்சால் பெருகுனீங்கன்னா அறுபது வரும், பதினஞ்சை நாலால் பெருகுனீங்கன்னா அறுபது வரும், இருபதை மூணால் பெருகுனீங்கன்னா அறுபது வரும். சரிங்களா? இந்த அஞ்சு நாலு மூணுன்றது என்னன்னா இது வந்து நம்ம வந்து ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். இந்த அறுபதுன்றது என்னன்னா மொத்த வேலைக்கான மதிப்பு. சரிங்களா? இந்த அஞ்சுன்றது என்னன்னா ஏவும் பியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு செய்கிற வேலையோட பங்கு. சரிங்களா? இந்த நாலுன்றது பியும் சியும் ஒரு நாளைக்கு செய்கிற வேலையோட பங்கு. இந்த மூணுன்றது சியும் ஏவும் ஒரு நாளைக்கு செய்கிற வேலையோட பங்கு. சரிங்களா? இங்கே வந்து மொத்த வேலை வந்து அறுபது. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு தேவை வந்து A A plus B plus C, இவங்க மூணு பேர் சேர்ந்து செய்கிற வேலை. இங்கே பாருங்க, ஏ வந்து ரெண்டு இருக்கும் இங்கே. சரிங்களா? இங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கும். பி வந்து இங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கும். சி இங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அதனால் ரெண்டு ஏ ரெண்டு பி ரெண்டு சி இருக்கிறதுனால இவங்க ஒவ்வொரு நாள் செய்கிற வேலை இருக்கு இல்லைங்களா? இது மூணுத்தையும் கூட்டினீங்கன்னா அஞ்சு ஒம்பது பன்னெண்டுன்னு வரும் இல்லைங்களா? ஒரு நாள் செய்கிற வேலையோட பங்கு வந்து பன்னெண்டு இருக்கும். நம்மளுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பேராக சேர்த்து சேர்த்தனால மொத்தமாக வந்து ரெண்டு ஏ ரெண்டு பி ரெண்டு சி இருக்கிறதுனால நம்மளுக்கு தேவை ஒரே ஒரு பி ஒரு சி தான். அதனால் ரெண்டால வகுத்துக்கிறோம். வகுத்தோம்னா ஆறுன்னு வரும். சரிங்களா? அந்த ஆறுன்றது என்னன்னா ஏ பி சி மூணு பேர் சேர்ந்து ஒரு நாள் செய்கிற வேலையோட பங்கு. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு தேவை வந்து மொத்தமாக வந்து இந்த வேலையை முடிக்கிறதுக்கு ஏபிசி சேர்ந்து எத்தனை நாளில் செய்வாங்கன்றது தான். சரிங்களா? நம்ம முன்னாடி கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு நாளைக்கு வந்து ஏபிசி மூணு பேர் சேர்ந்து செய்கிற வேலையோட பங்கு வந்து ஆறு. சரிங்களா? இந்த ஆறு இதை இதில் வகுத்தீங்கன்னா பத்துன்னு வரும். சரிங்களா? பத்து நாட்கள் தான் இந்த கேள்விக்கான விடை. சரிங்களா? அடுத்த கேள்வி, பன்னிரெண்டு ஆட்கள் இருபத்தி நாலு நாட்கள் வேலை செய்து தொண்ணூற்றி ஆறு ஏக்கர் பரப்பு பயிரினை அறுவடை செய்கிறார்கள் எனில் பதினாறு ஆட்கள் முப்பத்தி மூணு நாட்கள் வேலை செய்து எவ்வளவு ஏக்கர் அறுவடை செய்வார்கள்? இது வந்து நம்ம ஆட்கள் நாட்கள் சொல்லும்போது சொன்னோம். ஆட்கள் நாட்கள், மணி நேரம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இதை மட்டும் போட்டுங்க. கீழே வந்து மிச்சம் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை போட்டுங்க. மிச்சம் வந்து இங்கே ஏக்கர்னு கொடுத்துருக்காங்க. சப்போஸ் ஒரு துணி நெய்யறதோ இல்லை இத்தனை மீட்டர் செவுரு பெயிண்ட் பண்ணுறாங்கன்றதோ அது கேட்டாங்கன்னா அதெல்லாம் கீழே எழுதிக்குங்க. சரிங்களா? இங்கே இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் பதினாறு ஆட்கள் முப்பத்தி மூணு நாட்களில் எத்தனை ஏக்கர்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது ஒன்றும் இல்லை, அப்படியே டேரெக்டாக அடிச்சிங்கன்னா ஆன்சர் வந்துடும். சரிங்களா? இங்கே இருபத்தி நாலு நாலு முறை அடிச்சிங்கன்னா தொண்ணூற்றி ஆறு, இந்த நாலை மூணு முறை அடிச்சிங்கன்னா பன்னிரெண்டு, இந்த மூணை இங்கே பதினோரு முறை அடிச்சிங்கன்னா முப்பத்தி மூணு. சரிங்களா? மிச்சம் இருக்கிறது பதினாறு இன்ட்டு பதினொன்று. பதினாறு இன்ட்டு பதினொன்று எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஆறு. அதாவது நூற்றி எழுபத்தாறு ஏக்கர்ன்றது தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. சரிங்களா? இந்த ஆட்கள் நாட்களும் சரி, இதுக்கு முன்னாடி போட்ட சம்மும் சரி, ரெண்டுமே வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதுவும் அந்த பிளேலிஸ்ட்டே இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ஆட்கள் நாட்களில் எந்தெந்த டைப்லாம் கேட்டால் எப்படி எப்படிலாம் ஆன்சர் பண்ணலான்றதும் அந்த வீடியோவில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துங்க. அடுத்த கேள்வி, ஒரு வினாடிக்கு இரநூறு மீட்டர் வேகத்தில் பயணிக்கும் ராக்கெட் ஒன்று ரெண்டு மணி நேரத்தில் கடக்கும் தொலைவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு வினாடிக்கு இரநூறு மீட்டர். சரிங்களா? இங்கே ரெண்டு மணி நேரத்துக்கு கேட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ணுவோம், இரநூறு இன்ட்டு ரெண்டுன்னு போட்டு நானூறு கிலோமீட்டர்னு போட்டுருவோம். அப்படி போடக்கூடாது, அது தப்பான விஷயம். ஏன்னா வந்து இது வந்து ரெண்டுன்றது ரெண்டு வினாடிக்கான இது தான் வரும், மதிப்பு தான் வரும். நம்மளுக்கு என்ன கேட்டுக்கிறாங்கன்னா ரெண்டு மணி நேரம் கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு வந்து வினாடியை மணி நேரமாக பண்ணோம்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டர் இருக்கு இல்லைங்களா, அது இரநூறு, இது வந்து ஒரு வினாடிக்கு போகுது. சரிங்களா? இங்கே வந்து மொத்தமாக வந்து ரெண்டு மணி நேரம். அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு அறுபது நிமிஷம். இது அதுவும் இல்லாமல் அந்த அறுபது நிமிஷத்துக்கு அறுபது வினாடி இருக்கு இல்லைங்களா, அதோட பெருகுனீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினாலு லட்சத்தி நாற்பதாயிரம்னு வரும். சரிங்களா? இதுதான் வந்து விடை. நம்ம டேரெக்டாக வந்து பதினாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர்னு கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதையும் போட்டுறக்கூடாது. ஏன்னா வந்து இங்கே வந்து இரநூறுன்றது வந்து மீட்டர் தான். அதனால் மீ மீட்டர் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா தான், அதாவது பதினாலு லட்சத்தி நாற்பதாயிரம் மீட்டர்னு கொடுத்துருந்தாங்கன்னா தான் இதுக்கான ஆன்சர் சரி. சரிங்களா? இதே வந்து கிலோமீட்டர் கேட்டுருக்காங்க. அப்போது கிலோமீட்டர்ன்றது வந்து ஆயிரம் மீட்டர் தான் வந்து ஒரு கிலோமீட்டர். சரிங்களா? அப்போது ஆயிரம்னா மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பதுன்னு வரும். அப்போது ஆயிரத்தி நானூற்றி நாற்பது கிலோமீட்டர் தான் வந்து இதுக்கு கரெக்டான விடை. சரிங்களா? இந்த கேள்வி வந்து ஸ்டேபிள் அப்படின்றது வந்து one two three four five six, அதாவது எஸ்ஸுக்கு நேராக ஒன்று, டிக்கு நேராக டூ, அந்த மாதிரி நேர் நேராக போட்டு போட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து பிக்கு நேராக என்ன நம்பர் இருக்குன்னா இங்கே மூணாவது நம்பர் லெட்டர் பியா, மூணாவது லெட்டரு நாலு. சரிங்களா? நாலு. அதே மாதிரி லெட்டரை ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாக மேட்ச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். அடுத்த கேள்வி A Z C X F U இப்படி ஒரு சீரிஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்து என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஏ கூட, அதாவது பி விட்டு சி போட்டிருக்காங்க. சரிங்களா? சிக்கு அப்புறம் எஃப், டிஇ ரெண்டு லெட்டர் விட்டுருக்காங்க. எஃப்க்கு அப்புறம் ஜிஹெச்ஐ மூணு லெட்டர் விட்டிங்கன்னா ஜே வரும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஒரு லெட்டர் விட்டுருக்காங்க, அடுத்து ரெண்டு லெட்டர் விட்டுருக்காங்க, அடுத்து மூணு லெட்டர் விட்டுருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி வரும். அதே மாதிரி ரிவர்ஸில் எக்ஸ் ஒய் ஜெட்னு வருமா, நடுவில் இங்கே ஒய் மட்டும் வரும். சரிங்களா? இங்கே யூ இருக்கா, டி டபிள்யூ ரெண்டு லெட்டர் வரும். சரிங்களா? ரெண்டு லெட்டர். அதே மாதிரி இங்கேருந்து கியூலேருந்து சொன்னீங்கன்னா ஆர் எஸ் டி மூணு லெட்டர். சரிங்களா? மூணு லெட்டர் சென்டர் வரும். அப்படி வந்துச்சுன்னா யூ வந்துடும். சரிங்களா? அப்போது இந்த ஆன்சர் தான் வந்து கரெக்ட். அடுத்த கேள்வி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்க இடத்துல என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி பாருங்க, இருபத்தி எட்டுன்னு வரும். அதில் பாதி பதினாலு. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்க, முப்பதுன்னு வரும். அதில் பாதி பதினஞ்சு. சரிங்களா? இப்போ எந்த நம்பர் கூட ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பதினாறு, அதாவது பதினாறுன்றது வந்து அதில் பாதியாக இருக்கணும். அப்போது முப்பத்தி ரெண்டுன்றது தான் வரணும். சரிங்களா? இங்கே முப்பத்தி ரெண்டு வரணுன்றது நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு நேராக வந்து முப்பத்தி ரெண்டு தான் ஆன்சர் போட்டுருவோம். ஆனால் இங்கே ஒரு பத்து இருக்கு இல்லைங்களா, அதை கழிக்கணும் இல்லைங்களா? அதை கூட சேர்த்து போட்டால் தான் வந்து உங்களுக்கு இந்த பதினாறு, அதாவது அதில் பாதி பதினாறு வரணும். சரிங்களா? அப்போது இங்கே இருபத்தி ரெண்டுன்னு வரணும். சரிங்களா? இருபத்தி ரெண்டு வந்துச்சுன்னா முப்பது, இது ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா முப்பத்தி ரெண்டுன்னு வரும். அதில் பாதி பதினாறுன்னு வரும். இதுக்கான ஆன்சர் வந்து கரெக்டாக வரும். சரிங்களா? அப்போது இருபத்தி ரெண்டுன்றது தான் வந்து இந்த கேள்விக்குறின்றது இடத்துல வரணும். சரிங்களா? அடுத்த கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள வரைபடத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளது? இது வந்து ஆல்ரெடி நம்ம ட்ரையாங்கல் போட்டிருப்போம், அதுவுமே அந்த வீடியோவில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துங்க. கவுண்டிங் ஃபிகர்ஸ்னு ஒரு இது இருக்கும், அதில் இருக்கும். இது பாருங்கள், இந்த மாதிரி பாக்ஸ் வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து டேரெக்டாகவே எட்டு ட்ரையாங்கல் வரும்னு சொன்னோம். சரிங்களா? எட்டு முக்கோணம் வரும்னு சொன்னோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குல்லைங்களா, ஒன்று ரெண்டு மூணு நாலு. சரிங்களா? நாலாச்சுங்களா? இந்த பெரிய முக்கோணம் எடுத்துங்க, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, மொத்தம் ஆறா? இந்த முக்கோணம் எடுத்துங்க, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, எட்டாச்சுங்களா? மொத்தம் இந்த மாதிரி வந்தாவே எட்டுன்னு சொன்னோம். இந்த மாதிரி நாலு இருக்குது, எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? முப்பத்தி ரெண்டு ஆயிடுச்சு. இந்த ரெண்டு சேருது இல்லைங்களா? சேர்ற இடத்துல ரெண்டு முக்கோணம் வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம். அதே மாதிரி சேர்ற இடத்துல ரெண்டு ரெண்டு வரும். சரிங்களா? ஆல்ரெடி முப்பத்தி ரெண்டு, இங்கே சேர்ற இடத்துல ரெண்டு, இந்த சேர்ற இடத்துல ரெண்டு, இந்த சேர்ற இடத்துல ரெண்டு, மொத்தம் ஆறு வருங்களா? எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஆறு சேர்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு முக்கோணம் வரும். அதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. சரிங்களா? அடுத்த கேள்வி, ஒரு நம்பர் சீரிஸ் கொடுத்துருக்காங்க, அதில் வந்து எது தவறாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து ஆறு கூட்டியிருக்காங்க, இதில் பன்னெண்டு கூட்டியிருப்பாங்க, அடுத்து இருபத்தி ரெண்டு கூட்டியிருப்பாங்க, அடுத்து நாற்பது கூட்டியிருப்பாங்க, அடுத்து தொண்ணூற்றி ஆறு கூட்டியிருப்பாங்க. அப்படியே போயிட்டுருக்கும். சரிங்களா? இதில் பாருங்கள், ஆறு பன்னெண்டுன்றது சரியாக போகுது. இங்கே இருபத்தி ரெண்டுன்றது ஏதோ தப்பாக போகுது இல்லைங்களா? இங்கே வந்து ஆறு இன்ட்டு ரெண்டு தான் வந்து பன்னெண்டு. சரிங்களா? பன்னெண்டு கூட்டியிருக்காங்க. அப்புறம் பன்னெண்டு இன்ட்டு ரெண்டு வந்து இருபத்தி நாலு. இப்போ இருபத்தி நாலு கூட்டி பாருங்கள், இருபத்தி நாலு கூட்டினீங்கன்னா இங்கே ஐம்பதுன்னு வரும். சரிங்களா? இப்போ இருபத்தி நாலு ரெண்டால் பெருக்குனீங்கன்னா நாற்பத்தி எட்டுன்னு வரும். இப்போ நாற்பத்தி எட்டு ஐம்பதோட கூட்டினீங்கன்னா தொண்ணூற்றி எட்டுன்னு வரும். அப்போ இந்த சீரிஸ் கரெக்டாக வருது. அப்போ தப்பாகிறது இந்த நாற்பத்தி எட்டுன்ற எண்ணு தான் வந்து இந்த சீரிஸில் தப்பாகிற எண்ணு. சரிங்களா? இப்போது இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. சரிங்களா? இதுதான் வந்து நம்ம டெஸ்ட் வச்சோம் இல்லைங்களா, அதுக்கான ஆன்சர் கீ. முதல் இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்ட் ஒன்ல போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட்டில் வர மதிப்பெண் எவ்வளோன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் டெஸ்ட் எழுதி பார்க்காதவங்க, அதாவது டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க டெலிகிராம் லிங்க் தரேன், ஜாயின் பண்ணி அதில் வர பிடிஎஃப் பார்த்து டெஸ்ட் எழுதி பார்த்துக்குங்க. அதே மாதிரி மார்க்கையும் வந்து ம- மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஏன்னா வந்து அப்போ தான் வந்து எனக்கு இது டெஸ்ட் பேட்ச் நடத்தலாமா வேணாமான்றது எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது தெரிஞ்சால் தானே எங்களுக்கு. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகுதுன்னா நடத்தலாம், சும் யாருக்குமே யூஸ்ஃபுல் ஆகலைன்னா நம்ம எதுக்கு நடத்திக்கிட்டு அதுக்கு தான் வந்து கேட்குறேன். எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நடத்தலாமா வேணாமான்றத உங்களோட சஜஷன் சொல்லுங்கள். இப்போ இதோட பார்ட் டூ வீடியோ வந்து நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கூடிய சீக்கிரம் எடுத்து ரெடி பண்ணி போடுறேன். மறக்காம உங்களோட மார்க்ஸை சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லைன்றதோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை எதனா இந்த டெஸ்ட் பேட்சில் எதனா இம்ப்ரூவ்மெண்ட் தேவைப்படுச்சுன்னா அதையும் சொல்லுங்கள். அதே போல் இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எதனா இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோ சந்திப்போம். இப்படி கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.